அடுத்ததாக சிறார், ரொம்ப சின்ன பொண்ணு, அழகா நடனம் ஆடுவா, நீங்களே பார்க்கலாம். அவ பேர் வந்து அருணந்தி. இவங்களும் நம்மளோடவே இருக்கிறாங்க ரொம்ப காலமா. அந்த பொண்ணு இந்த சிவராத்திரிக்கு ஆடணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா வந்திருக்கா. இந்த சின்ன பொண்ணு வந்து நான் சுவாமிக்காக ஆடணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கா. நீங்க கைத்தட்டி அவங்கள உற்சாகப்படுத்துறதுல தான் அந்த பொண்ணோட நடனம் இன்னும் சிறப்பா இருக்கும். இப்ப அவங்க ஆட போற பாட்டு என்னன்னா, சிவபெருமான் எப்ப வருவாரு என்ன பார்க்க அப்படிங்கறதான் கொஞ்சி கொஞ்சி அந்த மழலையா அவ நடனம் ஆட போறா. எப்ப வருவாரோ எப்ப வருவாரோ அப்படின்னு அவ கேட்கிறா சிவபெருமானை பார்த்து.
எப்போ வருவாரோ, எப்போ வருவாரோ எந்தன் கலி தீரா, எப்போ வருவாரோ எந்தன் கலி தீரா, எப்போ வருவாரோ எந்தன் கலி தீரா, எப்போ வருவாரோ. நாற்பருவம் வந்து நாதனை தேடி நாற்பருவம் வந்து நாதனை தேடி நாற்பருவம் வந்து நாதனை தேடி கற்பனைகள் முற்ற காட்சி தந்தாள். கற்பனைகள் முற்ற காட்சி தந்தாள். கற்பனைகள் முற்ற காட்சி தந்தாள். எப்போ வருவாரோ? பாலகிருஷ்ணன் போற்றி பணிந்திடும் ஈசன் பாலகிருஷ்ணன் போற்றி பணிந்திடும் ஈசன் பாலகிருஷ்ணன் போற்றி பணிந்திடும் ஈசன் மேலே காதல் கொண்டே வெளிப்பட காணேன். ஈசன் மேலே காதல் கொண்டே வெளிப்பட காணேன். ஈசன் மேலே காதல் கொண்டே வெளிப்பட காணேன். எப்போ வருவாரோ எங்கள் கலி தீர, எப்போ வருவாரோ எங்கள் கலி தீர, எப்போ வருவாரோ, எப்போ வருவாரோ, எப்போ வருவாரோ.
அருமைடா செல்லம், ரொம்ப அருமையா ஆடினீங்க. எப்போ வருவாரோன்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம்.